கிளப் நண்பர்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இன்னும் வர்ற ஜூன்லேருந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துருப்போம். என்னடா ரெண்டு வெப்சைட்டுங்க பாருங்கள். W W dot cubic club dot com, cubic dot club ரெண்டு இருக்குது. ரெண்டுலேயுமே நம்ம ஆடு தான் பார்க்கணும். ஓகேங்களா? இதில் தான் நமக்கு வருமானம். ஏன்னா கூகுளில் ஆடு டைப் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஆடு தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அதை கவனிக்காமல் இருக்கோம். ஏன்னா அவங்க வந்து இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணலை. அதை பார்த்தா தான் வருமானம் இன்னும் கொண்டு வரல. அதனால நம்ம லிபரலைஸாக இருக்கோம். பட் இனிமேல் இதைத்தான் நம்ம கம்பல்சரியாக பார்க்கணும். டாஸ்க் பார்க்குறது அது அடிஷ்னல் வருமானம் பின்னாடி தர்றேன்னு இருக்காங்க. அது இப்போதைக்கு ஆட் ஆகிட்டு இருக்கல, அந்த வருமானம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கியூபிக் கிளப் டாட் காமை கிளிக் பண்ணுங்கள். ஒரே யூசர் நேம் பாஸ்வேர்டு தான். அதனால் ரெண்டு வெப்சைட்டுக்கு வேறு யூசர் நேம் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். ஒரே யூசர் ஐடி பாஸ்வேர்டு தான். ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி நீங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உள்ளே வந்துடும். ஓகேங்களா? இப்போ ஓப்பன் பண்ணலை இல்லையா, ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கே தெரியும். உங்களுடைய யூசர் நேமாக அடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டெலாம் நீங்கள் யாருமே ஒன்றும் இது பண்ண முடியாது. ஏன்னா ஓடிபி இல்லாமல் பாஸ்வேர்டை யாரும் சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், லாகின் கொடுத்து உள்ளே போயிட்டேன். நம்ம செய்ய வேண்டிய டாஸ்க் என்னங்கிறத மெயினாக புரிஞ்சுக்கோங்க. இது வழக்கமான டாஸ்க்கு. இதை கிளிக் பண்ணி இது நம்ம பார்க்க வேண்டியது. இது வழக்கமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறது ஹோமை கிளிக் பண்ணுங்கள். இதை எல்லாரும் பண்ணாமல் இருக்கும். ஹோமை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்கள், இதில் ஆடு வருது பாருங்கள். கிரிப்டோக்கு மேலே பிபிஏ அப்படின்னு அடுத்து பாருங்கள். இது வந்து எஜுகேஷன் சம்மந்தமான ஆடு. இன்டர்நேஷ்னல்லேருந்து லோக்கல் ஆடு முதற்கொண்டு இதில் வரும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து அப்படியே வியூ பண்ணுறீங்க. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸு. ஓகேங்களா? இது யாராவது ஒருத்தங்களுக்கு பயன்படும். அங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து அப்படியே வியூ பண்ணுங்கள். அப்படியே வியூ பண்ணுங்கள். பாருங்கள், கோர்ஸு இதெல்லாம் அப்படியே வியூ பண்ணுங்கள். இதுதான் நம்ம வேலை. ஆடு தான் பார்க்கணும். இதை முடித்தோடனே பேக் வந்துடுங்க. ஒரு கிளிக் கொடுங்க, பேக்கு வந்துடும். வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். இப்போ மேலே என்ன வருது பாருங்கள், அடுத்த ஆடு வந்துருச்சுங்களா? இதை கிளிக் பண்ணுங்கள் திருப்பி அதே இதை. இப்போ அடுத்த ஆடு பாருங்கள், சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டு டி நகர் சென்னையில் அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னு வருது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். வேணுங்கிறவங்க வாங்கி அழகாக புக் பண்ணிடுவாங்க. அப்போ கால் நவுன்னு கொடுத்தோம்னா அங்கே போகும். ஓகேங்களா? அதோடைய உள்ள எப்படிலாம் இருக்குது இன்டீரியர் அப்படிங்கிறது கிளியராக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம வியூ பண்ணணும். ஏஐ டெக்னாலஜி பார்த்துக்கிட்டே இருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபோர் பாயிண்ட் ஃபோர் இது கிடைக்குது நமக்கு. இங்கே பாருங்கள், வியூவர்ஸ் பார்த்து அங்கே பாருங்கள். இவ்வளோ இப்படி வரிசையாக நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? நமக்கு இப்போ வாங்கணும்னு அவசியம் இல்லை, பார்க்கணும், அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், அடுத்து ஒரு பேக் கொடுங்க, ஒரு கிளிக் கொடுங்க போதும். திருப்பி பாருங்கள், இப்போ வந்து என்ன வந்திருக்கு கீழே இந்த ஆடு நம்ம பார்த்தாச்சு. மேலே பாருங்கள், திருப்பி பேக் வந்துடுங்க. ஒரு ஒரு கிளிக் கொடுங்க, அது அப்படி தான் வரும், எல்லாம் சரியாயிடும். வந்தோடனே திருப்பி ஹோமை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்த ஆடு ஆல்ரெடி நம்ம பார்த்தா, இப்போ இந்த அடுத்தது வந்துருக்கு பாருங்கள், ஏர்னு கிரிப்டோக்கு மேலே, அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், ஏர்லைன் ஏர்போர்ட் கோர்ஸு, அந்த இந்த இதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ஒரு பேக் வந்துடுங்க. பேக் வந்தோடனே இப்போ அதே ஆடு நமக்கு வந்ததுன்னா மேலே காட்டுது பாருங்கள். மேலே இது அதே பார்த்துட்டோம். மேலே காட்டுது பாருங்கள், பெஸ்ட் ஏர்போர்ட் காலேஜ், அதை கிளிக் பண்ணுங்கள்.
இதை மாதிரி தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றையும் வியூ பண்ணணும். ஓகேங்களா? ஒரு கிளிக் கொடுங்க. மேலேயும் பார்க்கணும், கீழேயும் பார்க்கணும். ரெண்டு ஆடையும் நம்ம வந்து பார்க்கணும். ஒன்று ஒன்று வித்தியாசமான ஆடு வரும். நம்ம பாருங்கள், இது நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இது இப்போ பாருங்கள், அடுத்தது அடுத்த ஆடு வந்துருக்கு பாருங்கள். எத்தனை ஆடு சார் பார்க்கணுன்னா அது அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம சொன்னோம் இல்லையா? அப்போ இது அடுத்த ஆடு வந்துருச்சு. சாரி, அது பொறுமையாக நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேலை பார்த்தா நம்ம வருமானம் வருதுன்னா ஏன் பார்க்கக்கூடாது? அடுத்து பாருங்கள் சாம்சங், இதை கிளிக் பண்ணுங்கள். சாம்சங் மேலே டாப்பில் காட்டுச்சு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இது வியூவர்ஸ் பாருங்கள், சாம்சங்கை பற்றி கிளியராக நமக்கு ஒன்று ஒன்றும் எல்லாம் அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்படியே உள்ளே படித்து பாருங்கள். சரிங்களா? நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஸோ இது ஒரு வெப்சைட். ஓகேங்களா? இது ஒரு வெப்சைட்டு. இப்போ ஹோம் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு, இதை நம்மளாம் பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ பேக் கொடுத்தாலும் அதே தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாகவே டோட்டலாக இது பார்த்தாச்சு. இப்போ இந்த டாஸ்க்கை வழக்கமாக உள்ளதை பார்த்துருங்க. வேறு ஹோமை பாருங்கள். வேறு ஏதாவது புதுசாக வந்ததுன்னா அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் தான். அடுத்து வரிசையாக நம்ம இங்கெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து மைனை கிளிக் பண்ணிட்டு பொறுமையாக செய்யுங்க. மைனை கிளிக் பண்ணிட்டு லாக் அவுட் கொடுத்துருங்க. லாக் அவுட் கொடுத்து வெளியே வந்துடுங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் டோட்டலாக க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த வெப்சைட் இருக்குது பாருங்கள், club dot Q B club dot club, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வேறு ஆடு வரும். நம்ம யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்ததுனால ஆல்ரெடி அது அப்படியே ஓப்பன் ஆயிரும். அதனால் திருப்பி திருப்பி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கேட்டாலும் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருப்பி கேட்கு, அதனால் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே யூசர் ஐடி பாஸ்வேர்டு தான். நீங்கள் வேறு எதுவும் புதுசாலாம் எதுவும் இதுக்கு கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் ரெண்டு வெப்சைட் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு விதமான ஆடு நமக்கு வரும். உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்களா? ஹோமை கிளிக் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், வரும். இப்போ மேலே ஒரு ஆடு காட்டுது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணுங்கள், அதுக்குள்ளே அந்த ஆடு வரும். காலிங் லைட் ஏதோ ஒன்று கொடுக்கு பார்த்தீங்களா? இது வந்து ஆன்லைன் ஷாப்பிங் மாதிரி வாங்கணுன்னா நம்ம வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது இதை நம்ம வேணும்னா இப்போ ஒரு வேணும்னா இதை நம்ம கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய டீட்டெயில் ஃபுல்லாக கேட்கும். கார்னட் வேவ் பேனல் வேணுங்கிறவங்க வாங்கலாம். ஓகேங்களா? இதுதான் இதனுடைய இது. இது இது ஒரு ஆடு. சரிங்களா? டபுள் கிளிக் கொடுத்துருங்க. ஏன்னா ரெண்டு மூணு கொடுத்தோன்னே திருப்பி ஹோம் பேஜ் பொறுமையாக தான் செய்யணும். இப்போ டாஸ்க் வந்துட்டு ஹோமை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த ஆடு நமக்கு வரும். மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? அடுத்த ஆடு இதை கிளிக் பண்ணுங்கள். கிரிப்டோக்கு மேலே இதை கேன்சல் கொடுத்துருவாங்க. இது வந்து நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணுறது அதெல்லாம் தேவையில்லை. பேக் வந்துடுங்க, அவ்வளோதான். நம்ம எது தேவையில்லாத எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு ஆடை மட்டும் தான் வியூ பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், அடுத்து கேலக்ஸி இது வந்துடுச்சு.
அடுத்தது அதை கிளிக் பண்ணுங்கள். இதுதான் சார் நம்ம பார்க்க வேண்டியது. சாம்சங் கேலக்ஸி இங்கே பாருங்கள், செல்ஃபோன் டிவைஸு வாங்குறவங்க வாங்குவாங்க. ஓகேங்களா? இது இவ்வளோ தான். இப்போ இது ஒன்று ஒன்றையும் நம்ம இப்படி வியூ பண்ணணும். பண்ண பண்ண நமக்கு ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து வியூ பண்ணுறோமா, வியூ பண்ண பண்ண நமக்கு பாயிண்ட்டு வருமானம் ஏறிக்கிட்டே இருக்கும். இதுதான் இதனுடைய ஹைலைட். ஓகேங்களா? ஸோ இதை மாதிரி வர வர பொறுமையாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் பார்க்கறதுனால நமக்கு ஒரு வருமானம் கிடைக்குன்னா ஏன் நண்பர்களை செய்யக்கூடாது தொடர்ச்சியான விஷயத்த யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ அதனால் வந்து அற்புதமான ஒரு விஷயம். நமக்கு சும்மா ஒன்றும் இல்லை. இதெல்லாம் வந்து கூகுளுடைய ஆடு, சரிங்களா? நம்ம சொல்லுவோமே ஆடு வரல ஆடு வரலன்னு, எல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன பணம் இதுக்கு இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கல. அதனால் நம்ம வந்து அதை கண்டுக்கிடலை. ஸோ இனிமேல் அந்த டாஸ்க்கும் பார்க்கணும், இதுவும் பார்க்கணும். இது ஒரு பெரிய வேலை இல்லையே. எனி டைம் நீங்கள் பார்க்கலாம். நைட்டு ஒம்பதுலேருந்து காலைல ஒம்பது வரைக்குள்ள. இங்கே பாருங்கள், இதை ஒரு கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், ட்ரஸ்ட் பேக்கு கிரிப்டோக்கு மேலே இருக்குது பாருங்கள். அதை பாருங்கள். இது அடுத்தது அசசரிஸ், கிளாத்து, பேக்கு. பாருங்கள், எதுனாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி எதுனாலும் ரேட் வைஸ் அதிகமாக இருக்கும். நம்ம பண்ணணும்லாம் கட்டாயம் இல்லை. ஆனால் இதை வியூ பண்ண சொல்கிறான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ சன் டிவி, விஜய் டிவியில் ஆடு வருதுன்னா பார்க்குறத வச்சு தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிக்காரன் பணமே கொடுக்குறான். இப்போ நூறு பேர் பார்க்காங்கன்னா பத்து பேர் வாங்குவாங்க, அது அவனுக்கு வருமானம் தானே. ஏன்னா எந்த ஒரு பொருளும் அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நூறுரூவா பொருள் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு மேலே கிடையாது. அப்போ எவ்வளோ லாபம் வச்சு விற்கான். அதனால் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு கொடுக்குறான். அதனால் நமக்கும் அதுலேருந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஓகேங்களா? இதை ஃபுல்லாக வியூ பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. இவ்வளோதான் நண்பர்களே, பொறுமையாக செய்யுங்க. வாழ்க்கையில் எளிமையாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் நமக்கு கியூபிக் கிளப் மூலமாக கொடுத்துருக்கு. இது பொய் இல்லை, ஃபேக் இல்லை, எந்த பணமும் நம்ம கெட்ட போகிறது இல்லை. இதை மட்டும் மனசில் வச்சுட்டு நம்ம எல்லோரும் ஒன்று கூடி சில இந்த விஷயத்தை செய்யும்போது நிறைய வியூவர்ஸ் பார்க்காங்கன்னு அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிக்காரன் கூகுள் மட்டும் இல்லை, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிக்காரன் உள்ளே வருவான். அதன் மூலமாக நமக்கு நிறைய வருமானங்கள் கிடைக்கும். அதுதான் முக்கியம். இப்போதைக்கு கூகுள் மட்டும் வந்திருக்கான். இன்னும் அடுத்தது எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி இருக்குது பாருங்கள், அவ்வளோ பேரும் பார்ப்பான். இப்போ சன் டிவியில் வந்து எத்தனை ஆடு வருது பாருங்கள். அதை மாதிரி ஒவ்வொரு ஆடும் வந்துக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக நமக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பெனிஃபிட் இருக்குது நண்பர்களே. ஸோ இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்படி பாருங்கள், இதெல்லாம் அவ்வளோதான். ஓகேங்களா?